பெண் அமைச்சர்களுக்கு டார்ச்சர் வந்ததாக கேள்விப்பட்டது இல்லையா? நீதிபதிகளுக்கு வந்ததாக கேள்விப்பட்டது இல்லையா? அதுக்காக நாம் வந்து பெண்கள்னாலே அதை தொடர்ந்து ஃபெலிக்ஸை இவங்க அந்த கைது செய்த விதம் இருக்கு, இது வந்து மிகப்பெரிய தவறு. இப்போ அவரை சாட்சியாக தான் சேர்த்துருக்கணும். இந்த வீடியோவில் பேசியது சவுக்கு தானா, நீங்கள் ஏதாவது சேர்த்தீங்களா, ஓ நீங்கள் இந்த ஃபுட்டேஜை கொடுங்க, இதை கேட்கலாம். இதை விட்டுட்டு திமுகவில் நடக்கிற இல்லை அரசாங்கத்தில் நடக்கிற இத்தகைய விஷயங்களை திமுகவிலிருந்து யார் வந்து சவுக்கு கொடுத்தாருன்னு இன்றைக்கி வந்து அதை போய் பெரிய விஷயமா சவுக்கு ஒருத்தருக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு அவ்வளோ வச்சுருந்தாரு இவ்வளோ வச்சுருந்தாரு. அப்போ இதான் இப்போ பிரச்சனை. சவுக்கு எங்கே போய் படுத்திருந்தான், சவுக்கு யாரை கையை விட்டான் காலை விட்டான், இதான் பிரச்சனை. அப்போது அதால் அவர் கொஞ்சம் அடக்கி வாசித்திருக்கலாம். அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் பேசுகிற விதம், அதிகாரிகளை வாடா போடான்றது, அதெல்லாம் ரொம்ப.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகத்தின் தலைவரும் வழக்கறிஞருமான Airport Moorthy அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா சார்? savukku shankar மேல தொடர்ந்து வழக்குகள், கிட்டத்தட்ட ஆறு வழக்குகள் போடப்பட்டிருந்த நிலையிலே இன்னைக்கு காலையிலையுமே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. சவுக்கு அரெஸ்ட் தொடர்ந்து ஃபெலிக்ஸும் அரெஸ்ட் ஆகிறார். ஸோ இது வந்து திமுக திட்டமிட்டு அவங்களை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, கைது திட்டமிட்டு தான் கைது பண்ணணும். பட் ஆனால் அதில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றங்கள் ப வழிகாட்டுதலை சொல்லியிருக்காங்க. அதை எதையும் இவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை. அப்போது அரெஸ்ட்டை பற்றி என்ன எஃப்ஐஆருக்கு அரெஸ்ட் பண்ணாங்கிறதை விட அந்த அரெஸ்ட் பண்ண விதம் குறித்து தான் பல கண்டனங்கள் பின்னாடி எழும். அதில் தான் அதிகாரிகள் சிக்குவாங்க. அப்படி ஒரு அவசர கதியில் எடுக்கப்பட்ட அரெஸ்ட் தான் இது. நீங்கள் சவுக்கு சங்கரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண உடனே அந்த சம்மந்தப்பட்ட அந்த ரெட்ஃப்ளிக்ஸில் வந்த அந்த போர்ஷனை மட்டும் வெட்டி வெளியில் விடுறாங்க. அப்போது அதை பார்க்குற எல்லோருமே இது கொஞ்சம் ஓவராக தான் இந்த ஆள் பேசியிருக்கான், இந்த மாதிரிலாம் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. சி பெண்கள் வந்து வேலைக்கு போகிற பெண்கள் யாரும் மகிழ்ச்சியெல்லாம் வேலைக்கு போகிறது இல்லைங்க. பெரும்பான்மை வந்து ஏன் அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் தான் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் ஒரு தேவைக்காக தான் வேலைக்கு போகிறாங்க. யாரும் மகிழ்ச்சியெல்லாம் போகிறதில்ல. ஒரு ஆண் வேலைக்கு போகிறதுக்கும் ஒரு பெண் வேலைக்கு போகிறதுக்கும் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. பெண்களுக்கு பல இடத்துல பல இன்னல்கள் வரும். வீட்டில் அவங்க வேலை செஞ்சுட்டு வெளியில் போகிறாங்க, திரும்பவும் வேலையை முடித்து வீட்டுக்கு வந்து அந்த வேலையை செய்யணும். அப்பேற்பட்ட சூழல் தான் இங்கே இருக்குது.
இப்போ நீங்கள் அதுலேயும் பெண் காவலர்கள் வந்துங்க, நீங்கள் பல பெண்களுக்கு வந்து அந்த வயதுக்கே உரிய சில விஷயங்கள் தோணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறாங்க. ஆஃபீஸ் விட்டோடனே அவன் புருஷனோ காதலனோ வந்து பைக்கில் ஏற்றி போகிறான்னு வச்சுங்க, அந்த கம்பெனியோட யூனிஃபார்மோட அவங்க கொஞ்சம் நெருக்கமாக போகிறத பார்க்கலாம். அது அந்த வயதுக்கு இயல்பான ஒன்று தானே. நீங்கள் பெண் காவலர்கள் யாராவது யூனிஃபார்மோட அப்படி நெருக்கமாக போய் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
பெண் காவலர்கள் யூனிஃபார்மில் இப்போ இந்த பூ வச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போது அதற்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குன்னு அவங்க தங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு மட்டுப்படுத்தி கொண்டு இந்த சொசைட்டியில் இருக்காங்க. அப்போது அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் ஏதோ தப்பு நடக்குதுன்றதுக்காக பொத்தாம் பொதுவாக இந்த மாதிரி தப்பு நடக்குதுன்னு பேசுகிறது ரொம்ப தப்பு. நீங்கள் சித்தாள் வேலை செய்கிறாங்கல்ல, சித்தாள் வேலையிலிருந்து விமானம் ஓட்டுறது, போலீஸ் வேலை, கலெக்டராக இருந்தால் கூட, ஏங்க அரசியல்வாதிகளுக்கு பெண் அமைச்சர்களுக்கு டார்ச்சர் வந்ததாக கேள்விப்பட்டது இல்லையா? நீதிபதிகளுக்கு வந்ததாக கேள்விப்பட்டது இல்லையா? அதுக்காக நாம் வந்து பெண்கள்னாலே இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. ஒன்று ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனில் அத்துமீறல்கள் கூட நடந்திருக்கும். அதுக்காக எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் எல்லா போலீஸ்காரங்களும் அதே பார்வையில் பார்ப்பாங்கன்னு ஒரு பொதுவில் பொத்தாம் பொதுவாக பேசுறது தப்பு. ஏதாவது ஒரு காவலர் வந்து பெண் காவலர் புகார் கொடுத்து அந்த புகாரின் மீது சம்மந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை இல்லைன்னா கூட நீ பேசியிருக்கலாம். இப்போ இந்த ஒரு ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி ஒரு பெண் எஸ்பியை பண்ணதை பார்த்தோம். அதற்கான தண்டனையை அவர் அனுபவிக்கிறார். அவர் வந்து அப்ஸ்கானில் இருந்தார். அவரை பற்றி பலர் பலவிதமாக பேசினாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு பெரும் குற்றமாகலாம். ஆனால் savukku shankar அந்த அவரோட அந்த நெருக்கடி சூழல் இருக்குல்ல, சவுக்கை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் முடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அவரை சுற்றி இருக்கிற ஸ்டாஃபுங்களை வந்து நெருக்கடி கொடுக்குற போது அதில் உணர்ச்சி வசப்பட்டு சவுக்கு அதை பேசுகிறாரு. அதை பேசுகிறது முற்றிலும் தவறு. அதை வந்து எடிட் பண்ணியிருக்கலாம், ஆனால் அப்படி நடக்கலை. இதுக்கு இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இதே கண்டென்ட்டை வந்து சவுக்கு வந்து அவரோட சேனலில் பேசியதாகவும் அதை வந்து முத்தலீஃப் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த மற்ற போர்ஷனில் போட்டதாகவும் அந்த கடுப்பில் நான் பேசுனது எதையும் நீ வந்து கட் பண்ணாத அப்படின்னு இவர்கிட்ட சொல்லி, இவரும் அது மேலே வந்து இருக்கிற டென்ஷனில் ஒரு அதை என்னை பொறுத்த வரைக்கும் அதை கட் பண்ணியிருக்கலாம், அதை தவிர்த்திருக்கலாம். பட் வந்துடுச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு இப்போ நான் இப்போ நான் பேசுகிறேன், இப்போ என்னோடய வார்த்தைக்கு நான் தானே பொறுப்பு, நீங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் ஒரு ரெண்டு வார்த்தை ஏற்றி பேசிட்டேன், அது உங்களோட பொறுப்பு இல்லைல்ல, என்னோடய பொறுப்பு தானே. அப்படி இருக்கிற போது அதை அப்படியே நேச்சுரலாக விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் வந்து ஃபெலிக்ஸ் பண்ண ஒரு சின்ன தவறுன்னு கூட சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு அஜாக்கிரதைன்னு சொல்லலாம். அதற்கு சவுக்கு மேலே கேஸ் போட்டாங்க. போட்ட உடனே எல்லாரும் அதை வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுக்கு மீது கஞ்சா கேஸ் போட்ட உடனே இல்லை இல்லை இதில் ஏதோ நடக்குது, ஏற்கனவே அரசாங்கங்கள் பயன்படுத்துகிற டெக்னிக் இது, பழைய டெக்னிக் இது, இது கடந்த காலங்களில் கஞ்சா கேஸ்னால அது தவறாக தான் போடப்பட்டிருக்குன்ற ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி இங்கே இருக்குது இல்லையா, அதை வச்சு இதில் தப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருபடி மேலே நான் என்ன சொன்னேன், உண்மையிலேயே savukku shankar கஞ்சா வச்சுருந்தா கூட அந்த கஞ்சாவை தூக்கி போட்டு அரசாங்கம் இல்லை கவர்மெண்ட்டு இல்லை போலீஸு இந்த மாதிரியான வழக்குகளை போடலாம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு காணொலியிலும் ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படி இயல்பாக வரும், அது சர்வசாதாரண விஷயம் அப்படின்னு எஃப்ஐஆரில் நீ போடணுன்னா ஒவ்வொரு காணொலியும் savukku shankar பேசியதுக்கு எஃப்ஐஆர் போடலாம். அப்போது டிஃப்ரெண்ட்டு யூனி இன்டர்வியூக்களை எடுத்து டிஃப்ரெண்ட் எஃப்ஐஆரை இப்போ நீங்கள் கூப்பிட்டு யோ உன் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட்டியா அப்படின்னா எவனும் வானா நான் சொல்ல போகிறான், இல்லை அவனுக்கு தெரியாமல் கூட போடல இவர் கையெழுத்து போடியானா போட்டு போக போகிறாங்க, அது ஒரு எஃப்ஐஆர் ஆக போகுது. இப்படி தானே போலீஸ் பெரும்பாலும் எஃப்ஐஆர்களை வேண்டாதவங்க மேலே போடுவாங்க. ஐயோ எனக்கு என்னென்ன நடந்தது தெரியாதுங்க, என் கையெழுத்தால் எப்படி வந்ததுன்னே தெரில அப்படின்னு கோர்ட்டில் வந்து சொல்கிற நிகழ்வுலாம் நம்ம பார்க்குறோம். ஒருத்தரை ஒரு இயக்கவாதி ஆகாதுன்னா அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருக்கலாம், அவன் மேலே நாலு பேர் ஸ்டேஷனுக்கு வந்தவன் போனவன் அவங்ககிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி ஒரு நாலு எஃப்ஐஆர் அவர் அப்போ மிரட்டினார் இப்போ மிரட்டினார் அதை வாங்கினார் இதை வாங்கினார்னு போடுறது ஒரு போலீஸில் ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒன்று, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இவர்கள் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ பிரச்சனை இல்லை. அதை தொடர்ந்து ஃபெலிக்ஸை இவங்க அந்த கைது செய்த விதம் இருக்கு, இது வந்து மிகப்பெரிய தவறு. ஒரு தவறை தவறு இல்லாமல் கூட செய்வதற்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெர தெரசு இல்லை அப்படி தான் நம்ம வந்து நினைக்க தோணுது. இப்போ ஃபெலிக்ஸ் டெல்லிக்கு போகிறாரு, திரும்பி இங்கே வரப்போகிறாரு, வந்து ஒரு சம்மனை கொடுத்து ஏ வாயா அப்படின்னா விசாரணைக்கு வரப்போகிறாரு, வரமாட்டேன் நான் சொல்ல போகிறாரு. இல்லை கெஜ்ரிவால் மாதிரி எனக்கு விசாரணைக்கு நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு கோர்ட்டுக்கு போக போகிறாரு. எப்போ அட் எண்ட் எப்படி போனாலும் கோர்ட் என்ன சொல்லும், you are இன்னசென்ட்னா விசாரணைக்கு கூப்பிட்டா உன் மேல் சந்தேகம் இருந்தால் நீ போய் நான் நிரபராதி, எம் எனக்கும் அந்த குற்றத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வாயா அப்படி தான் எந்த கோர்ட்டும் சொல்லும். இப்போ சி இப்போது வந்து இந்த மணல் கடத்தலில் ஒரு ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் மீது இடி சம்மன் கொடுத்தது. உடனே நீதிமன்றத்துக்கு நம்ம அரசு போச்சு. போய் அவன் வந்து ஏன் கண்ட்ரோலில் இருக்கிறவன், மண்ணு திருடுறது போடுறது வரதெல்லாம் ஏன் பவரில் இருக்கிறது, அதுக்குள்ளே நீங்கள் தலையிடக்கூடாது, இடிக்கு இதுக்கு பவர் இல்லைன்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவை வாங்கினாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, நீ ஒரு அரசு அதிகாரி, ஒரு குற்றச்சாட்டு சம்மந்தமாக உன்னை கேட்குறாங்க, நீ போய் ஆஜராகி நீ பதில் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொன்னவனே போய் ஆஜரானாங்க. அதால் எந்த சம்மனுக்கும் யாரும் போகத்தாலன்னு எந்த கோர்ட்டும் சொல்லாது. அட் எனி காஸ்ட் நம்ம கடைசியில் போய் தான் ஆகணும். என்ன ஒன்றும் டிலே பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கெஜ்ரிவால் மாதிரி ஒன்பது முறை சம்மன் வரப்பட்டது. என்னதாயா எதுக்கு தாயா அந்த ஆளை கூப்பிட்றீங்க, காரணத்தை சொல்லுங்க பிறகு சீல்டு கவரில் கொடுத்த பிறகு நீதிமன்றமே அதிர்ந்தது. இவ்வளவு காரணங்களை வைத்து இவ்வளவு நாள் எப்படியா அந்த ஆளை கைது பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்போது அந்த மாதிரி ப்ரொசீஜரை இவங்க பயன்படுத்திருக்கலாம். இவங்க டெல்லியில் போய் கைது பண்ண வராங்க, அவங்க மனைவி கிட்ட அட்லீஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், உன்னோட கணவரை நாங்கள் கைது பண்ணிட்டோம், நாங்கள் முறைப்படி இதை அறிவிக்கிறோம், இதுதான் அதோட ஆர்டரு, நாங்கள் அறிவிக்கிறோம், நீங்கள் இருங்க, நாங்கள் சென்னைக்கு வந்த பிறகு சொல்கிறோம்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த அம்மா ரெண்டு நாளாக திருச்சி எஸ்பி ஆஃபீஸுக்கு போய் அது அழுது புரண்டு அதோட பைட்லாம் வெளியே வந்து அப்போ மக்கள் பார்க்குறவன் என்ன நினைக்கிறான், கைது பண்ணிட்டா அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அப்போ இதை ஏன் மறைக்கிறீங்க, இதில் ஏன் ஒரு திட்டுத்தனம், இதில் ஏன் ஒரு நெறிமுறை பின்பற்றப்படலை அப்படின்ற போது வேணும்னே இவங்க செய்கிறாங்க அப்படின்னு சாதாரண ஜனங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இன்றைக்கி வந்தார். இப்போ ஒரு கே கேஸில் வந்து அவரை சாட்சியாக தான் சேர்த்துருக்காங்க. அந்த கோயம்புத்தூர் கேஸ்லன்னு இப்போ வெளியில் வந்திருக்கு. இப்போ அவரை சாட்சியாக தான் சேர்த்துருக்கணும். இந்த வீடியோவில் பேசியது சவுக்கு தானா, நீங்கள் ஏதாவது சேர்த்தீங்களா, ஓ நீங்கள் இந்த ஃபுட்டேஜை கொடுங்க, இதை கேட்கலாம். இதை கேட்டுட்டு இதை விட்டுட்டு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி இவருக்கும் ஏதோ அந்த அருண் மீதும் இல்லை பெண் காவலர் மீதும் ஏதோ இவருக்கு எதிராக இருக்கிற மாதிரி சிந்தனை இருக்கிற மாதிரி நிறுவுவதற்கு அரசு அதை பார்க்குது. இன்றைக்கு எல்லாமே மீடியாக்களில் வந்துடுது, சோசியல் மீடியாக்களில் வந்துடுது. அப்படின்னும் போது முதல்வர் சொன்ன மாதிரி நம்மளை சுற்றி பல கேமராக்கள் இருக்குன்றத முதல்வர் இந்த சந்தர்ப்பத்தில் மறந்து விட்டார். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு தப்பை கூட தப்பு இல்லாமல் செய்ய தெரியல. இப்போது இன்றைக்கு தொடர்ந்து இன்றைக்கி கூட ஒரு வழக்கு போட்டிருக்காங்க போல இருக்கு. அப்போ இந்த மாதிரி பல வழக்குகளை போடலாம். அப்போ நீங்கள் நீங்கள் போடுற வழக்குகளில் இவர் ஈஸியாக பெயிலில் வந்துடுவார். ஏன்னா ஒரு குற்றத்திற்கு நீங்கள் எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எல்லா கம்ப்ளைண்ட்களும் எல்லா புகார்களும் எல்லா எஃப்ஐஆர்களும் ஒன்றாக ஒரே கேஸாக தான் விசாரிக்கப்படும். இதற்கு முன்னாடி உயர்நீதிமன்றங்கள் உத்தரவு தெரிவிச்சிருக்கு. அதுக்கு வந்து நம்ம குஷ்பு, காயத்ரி ராகம் இந்த மாதிரி பல உதாரணங்களை சொல்லலாம். அதால் இதில் ஒட்டுமொத்தமாக பெயில் எடுத்துருவார்ன்றதுக்காக கஞ்சா கேஸை அவசரப்பட்டு போடுறாங்க. அன்றைக்கே இந்த மாதிரி இந்த சிஎம்டிஏ இதோ இன்றைக்கி இந்த முத்துராமலிங்க தேவர் சம்மந்தமாக பேசிய புகார், அந்த மாதிரி பல புகார்களை வாங்கலாம்ல. அரசு சொன்னால் பல பேர் கொடுக்க போகிறான், அதை வந்து நீட்டாக செஞ்சிருக்கலாம். அதை கூட சரியாக இன்றைக்கி செய்யாமல் இன்றைக்கி வந்து சவுக்கு செஞ்சது தப்பு தான் அன்னு பேசுகிறவங்கெல்லாம் இல்லை இல்லை சவுக்கு மீது குண்டாஸ் போட்டதோ கஞ்சா வழக்கு போட்டதோ தவறு, கஞ்சா வழக்குகள் கடந்த காலங்களில் தவறாக தான் பயன்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு அனுதாப அலை அவர் மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம நான்லாம் ஒரு சதவீதம் கூட சவுக்கு பேசுறதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் வந்து எப்பயுமே வெகு மக்கள் உணர்வுக்கு எதிராகத்தான் பேசுகிறவர். ஊர் கூடி ஒன்றா சேர்ந்து என் புள்ள கொன்னுட்டாங்க அப்படின்னு ஊரே அழுகிற போது இல்லை இல்லை அந்த பொண்ணுக்கு அது இருக்குது, அவங்க அம்மாளுக்கு இது இருக்குதுன்னு பேசினவர். அதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் வெகு மக்கள் உணர்வுக்கு எதிராக இருந்தார். இன்றைக்கு என்னென்னா காவல்துறை பற்றி அவர் பேசுகிறார். காவல்துறை பற்றி பேசுவதற்கு அது இன்டீரியராக உள்ளே நடக்கிற விஷயங்களை யார் கொடுப்பா? சக காவல்துறை அதிகாரிகள் தான் கொடுப்பாங்க.
காவல்துறை
கடந்த ஆட்சியில் அதிமுகவுக்கு எதிராக பேசினார், அப்போ திமுகவுக்கு இனிச்சுதா? அப்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவங்க வந்து திமுகவில் இருக்கிற ஒரு பெண், அந்த முக்கியஸ்தரின் ஆள் தான் சவுக்கு, அவங்க தான் இவரை பேக்கப் பண்ணுறாங்க, அவரோட ஆதரவில் தான் இவர் எல்லாம் இருக்கிறாருன்னு வெளிப்படையாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இவர் வந்து அதிமுக பக்கம் இருந்துங்கன்னு திமுகவை அடிக்கிறார். சார் இங்கே எல்லாமே பயாஸ்டு தான். நீங்கள் மிகப்பெரிய புலனாய்வு புலி கிளி பத்திரிகைலாம் வைக்கிறானே அவங்களாம் பொறுக்கி திங்கிற ஒன்றா நம்பர் பொறுக்கி பிளாக் மெயில் பண்ணுறவனு தான். எந்த பத்திரிகையும் வந்து நம்ம வந்து நூறு சதவீதம் இவங்க வந்து புலனாய்வெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் பின்னாடி ஏதாவது ஒன்று வச்சிங்கன்னு தான் புலனாய்வு அது இதுன்னு சொல்கிறாங்க. பெரும்பான்மையான பத்திரிகை எல்லாம் உள்ள ஒன்று ரெண்டு நேர்மையான பத்திரிகைகள்லாம் இருக்காங்க. சில பத்திரிகையாளருக்கு வந்துங்க செக்ரட்டேரியட்டுக்கு செக்ரட்டேரியட் உள்ளே மட்டும் பத்திரிகை நடத்துவான் பார்த்துருக்கீங்களா? ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு புக் அடிப்பான். அடிச்சுட்டு எல்லா அமைச்சர்கிட்டையும் கொடுத்துட்டு ஒரு ஒரு இஷ்யூவிலையும் ஒரு ஒரு அமைச்சரை தூக்கி போட்டு ஏதாவது அவங்கக்கிட்ட வாங்கிக்கின்னு அப்படி போடுற பத்திரிகைகள்லாம் இருக்குது. அது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும், ஏ என்னையா ஓவராக பில்டப் கொடுக்குறான்னு. அப்போது வாரத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ஒருத்தரை தூக்கி போட்டு நல்லா பெருமையாக போட்டு அவர்கிட்ட போய் நின்று ஐயா அதுங்க இதுங்க ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபரு அதை இதை பாருங்கள் அப்படின்னு கொடுத்து பிழைப்பு நடத்துறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இங்கே பெரும்பான்மையானவர்கள் எல்லாமே ஒரு சார்பாக தான் இருக்கிறாங்க. அப்போ சவுக்கு சங்கரையும் ஒரு சிலர் பயன்படுத்தி கொண்டார்கள். இன்றைக்கி திமுகவில் ஒரு பெரும் குழப்பம் இருக்குல்ல, திமுகவில் நடக்கிற இல்லை அரசாங்கத்தில் நடக்கிற இத்தகைய விஷயங்களை திமுகவிலிருந்து யார் வந்து சவுக்கு கொடுத்தாருன்னு இன்றைக்கி வந்து அதை ஆராய்ச்சி பண்ணுறதா ஒரு பேச்சு இன்றைக்கி கிளம்பியிருக்கு.
கிட்டத்தட்ட அவருடைய அலுவலகத்திலையும் வீட்லையும் நடந்த சோதனையில் எடுக்கப்பட்ட ஆவணங்கள் திமுக அமைச்சர்களை சார்ந்தது, திமுகவோட முக்கியஸ்தரை சார்ந்தது. அதனால தான் இவ்வளோ வேக வேகமாக அந்த ஒரு சர்ச்சிங் நடந்துச்சுன்னே ஒரு பக்கம் பேசுகிறாங்கல்ல சார்.
ஆமாம், கட்சியை சீரமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி வந்து ஸ்டாலின் இருக்கார். உதயநிதி அவர்கள் அது எழுதப்படாத சட்டம் தானே. அப்புறம் கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின்னும் போது ஸ்டாலினுக்கு பிறகோ இல்லது ஸ்டாலினின் கடைசியிலையோ இவர் வர்றது இயல்பு தானே. அப்போது இந்த டாமினேஷனை சிலர் விரும்பவில்லை. பொதுவாகவே ஸ்டாலின் அவர்கள் யாரோட்டும் சரியாக பேச மாட்டாருன்னு சொல்லுவாங்க. இவர் அதற்கப்புறம் ஒரு படி மேலே இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. யாரையும் சீனியர்களை யாரும் ஒரு பொருட்டாக இவர் பார்க்க மாட்டார்ன்ற மாதிரிலாம் வெளியில் பேச்சு அடிப்படுதில்ல. அப்போ சீனியர்கள் இவரோட டாமினேஷனை விரும்பலை. அப்போ இந்த அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும் திமுகவில் இருக்கிறவன் தான் முடிவு பண்ணுறான், வெளியிலேருந்து யாரும் இல்லை. இப்போ எடப்பாடி கூட திமுக அரசுல என்னென்ன நடந்திருக்குன்னு இது வரைக்கும் பெருசாக எதுவும் வெளியிட தான் ஒன்றும் இல்லை. ஆனால் திமுகவில் இருக்கிற சீனியர்கள் இந்த விஷயங்களை கொடுத்து அது அவனை பற்றி பேசு இவனை பற்றி பேசு அப்படின்றது இயல்பு தானே. இப்போ ஒரு அமைச்சரின் ஊழல்கள் வெளியே பேசப்படுகிற பொழுது இன்னொரு அமைச்சர், ஏம்பா இன்றைக்கி இவனை பேசுகிறவன் நாளைக்கு நம்மளை பேசிட போகிறான், ஏதாவது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அவனை சரி கட்டுங்கப்பா யாராவது இருந்து அப்படின்னு சொல்கிறது இயல்பு தானே. இது வந்து இயற்கையாக எல்லா இடங்களிலும் நடக்கும். அதை வந்து சவுக்கு பயன்படுத்தி கொண்டார். இன்றைக்கி வந்து அவருக்கு அவ்வளோ சொத்துக்குது இவ்வளோ சொத்துக்குதுன்னா என்ன, சவுக்குனா என் நைட்டில் போய் திருடினாரா, இல்லை முகமூடித்தனம் பண்ணாரா, எங்கன்னா கொள்ளை அடிச்சாரா? உங்களை மாதிரி ஆட்கள் தவறுகளை தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இல்லை இன்னொருத்தனை அலிகேஷன் பண்ணுறதுக்கு கொடுத்த காசு தானே. இன்றைக்கி பல பேர் வந்து ஆமாம் ஆமாம் இல்லை சங்கர் வந்து கஞ்சா பிடிச்சாரு, என்னமோ கூடயே நின்று இவனுங்க வந்து சிகரெட்டில் ஏற்றி கொடுத்த மாதிரியும் கஞ்சா பிடிச்சார் அதை பிடிச்சார், அவர் வந்து பெரிய விமனைசரு சார். இப்போ இப்போ முன்னாடிலாம் சொல்லுவாங்க.
இல்லை சார், எனக்குமே அந்த கேள்விகள் இருக்குது.
ம்
இவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, வேற வேற கேஸ்கள் இருக்குது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பெண் ஊடகவியலாளர் சொத்து வாங்கி கொடுத்துருக்காரு, இவர் வந்து அவங்கள இது பண்ணிடுறாரு, பினாமியாக வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் சொல்கிறாங்க.
ம்
ஸோ இதுக்கும் இந்த வழக்குகளுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் திடீர்னு ஏகப்பட்ட ஆதாரங்கள் இங்கிட்ட இருந்து வெளில வந்து விழுகுது. என்ன காரணம் சார்?
இல்லை, அதான் அவரோட தனிநபர் அந்த விஷயங்களை வந்து கொச்சைப்படுத்துறது.
இப்போ வந்து ஏன் இப்போ சவுக்கு மட்டும்தான் ரெண்டு பொண்டாட்டி வச்சுருந்தாரா? சவுக்கு மட்டும்தான் ரெண்டு பேர்கிட்ட பழகினாரா? உலகத்தில் வேறு எவனும் உத்தமன் இல்லை, எல்லாரும் உத்தமனா? ஆ இது என்னது இது அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து நம்ம பலரின் ஹிஸ்ட்ரி எடுத்து போட்டோன்னு வச்சுங்க, அது வந்து அது த தவறு. பட் இருந்தாலும் இயல்பாக நடக்கிற விஷயங்கள். நீங்கள் நம்மளாம் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கலை நாட்டிலலாம் சொல்ல முடியாது. இப்போ அளவுக்கு அதிகமாக பணம் வருது, என்ன பண்ணுவான்? என்ன சார் மூணு வேலைக்கு பதிலாக முப்பது வேலை சாப்பிடுவானா? அப்போது அந்த தேவையை அந்த பணத்தை எங்கேயாவது கொண்டு போய் எதையாவது பண்ணி மனுஷன் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அலைகிறவன் தானே. சாதாரணமாக ஒரு பெண்ணை பார்த்தால் ஆணுக்கு ஒரு ஈர்ப்பு வர்றது சகஜம்தான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை ஒத்துழைக்கிற போது அதை சிலர் வெளிக்காட்டுவான், சிலர் வந்து வேணாம், நமக்கு ஒரு நெறிமுறை இருக்குது, ஐயோ இது தப்பாயிடும், நம்மளால் முடியாது அப்படின்னு தான் பல பேர் போவாங்க. அதால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது இயல்பு. அதை போய் பெரிய விஷயமா சவுக்கு ஒருத்தருக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு அவ்வளோ வச்சுருந்தாரு இவ்வளோ வச்சுருந்தாரு. இப்போ அதான் எஃப்ஐஆர் இல்லை. யாராவது பெண்கள் என்னை வந்து சவுக்கு வந்து என்னை ரெண்டாவது பொண்டாட்டியாக வச்சுக்கிறேன்னு சொல்லி என்னை ஆசை வார்த்தை கூப்பிட்டு சொல்லி ஏமாற்றி என்னை வந்து விட்டுட்டாரு அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா?
அப்படி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஆனால் அவருடைய மனைவி வந்து Twitter ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அவரால் கொடுக்க முடியல, ஆனால் கோடிக்கணக்கில் சொத்து வாங்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க அப்படின்றத அவங்க ஒரு ஆதங்கமாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
இல்லை, அது நியாயமான வந்து டிமாண்டாக இருந்தால் கூட இந்த சைடு இருக்கிற அக்கு அந்த நம்ம சவுக்கை கேட்டால் தான் ஏன் ஏன் நீ அந்த பொம்பளைக்கு காசு கொடுக்கல அப்படிங்கிறது வரும். அதை நம்ம அதுக்கு அதை இன்டீரியராக போய் பேசினா வேறு மாதிரி இருக்குன்னு வச்சுங்க. அப்போ இதான் இப்போ பிரச்சனை. சவுக்கு எங்கே போய் படுத்திருந்தான், சவுக்கு யாரை கையை விட்டான் காலை விட்டான், இதான் பிரச்சனை. அப்போது சுற்றி ஒரு வளையத்தை பின்னுகிறார்கள், அதற்கு பல பேர் பயன்படுத்தப்படுகிறார்கள். என்ன எஃப்ஐஆரோ அது சார்ஜ் ஷீட்டை போடுங்க, ட்ரையில் ஏற்றுங்க, அப்படியே உள்ளேயே வச்சு தண்டனை வாங்கி கொடுத்து அப்படியே அனுப்புங்க ஜெயிலுக்கு, யார் உங்களை வேணான்றா? அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது தான் இது திட்டமிட்டு ஏதோ நடக்கிறதோ, ஏதோ ஒன்றுக்காக காத்திருந்து சவுக்கா போய் சிக்கிட்டான் ஆள் வசமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் இப்போ பேசுகிறாங்க.
அது என்ன விஷயமா பலர் தெரிவிக்கிற கருத்து என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு பிரபல நடிகைக்காக ஒரு துபாயில் ஒரு இடத்த வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த savukku shankar எந்த இடத்துலையுமே நான் இல்லைன்னு சொல்லலை, என் மேலே கேஸ் வேணா போட்டுக்குங்க அப்படின்ற அளவுக்கு போல்டாக ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி தான் இந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய பேர் கருத்துக்கள் பதிவிடுறாங்க. அதை பற்றி என்ன சொல்லுங்க?
இல்லை, இப்போ இப்போ அதில் என்ன தப்பு? அதில் என்ன சார், நான் அதுக்கு தான் இவ்வளோ உதாரணம் சொன்னேன். அது என்ன தப்பு இருக்குது?
இல்லை, அதுக்காக தான் savukku shankar இப்படி குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதை இல்லை, அது ஒரு ஒரு மனிதனின் தனிப்பட்ட விஷயங்களை பேசுறது அநாகரிகம். அதில் சவுக்கு கொஞ்சம் ஓவர் தான். இப்போ முன்ன இப்போ நீ சொல்கிற மாதிரி அதில் கூட அதில் வந்து சம்மந்தப்பட்ட நடிகை கூட எதனா சொன்னாங்களா?
இல்லை, அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, ஒரு அலிகேஷன் என் மேலே வந்து ஒரு தவறான
ஆ, எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, இதெல்லாம் வந்து வெளியில் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. சார் இப்போ நீங்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட தனிப்பட்ட உரிமையில் நம்ம வந்து இதை யார் கேட்டிருக்கணும்? இப்போ ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது அதை கேட்கணும். இவர் வந்து இவருக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்றதுக்காக நான் அங்கே போனார் இங்கே போனார் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் முன்னாடி ஒரு முகம் இருக்கும், பின்னாடி பல முகங்கள் இருக்கும். அதையெல்லாம் பேசினோம்னா அப்புறம் இது எல்லாமே வந்து இந்த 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 ஆண் சமூகமே, அரசியல் இருக்க ஆண் சமூகமே எல்லாருமே விமனேசர் தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் வரும். பெரும்பான்மையானவர்கள் அப்படி தானே இருப்பாங்க. அந்த அதற்கான வாய்ப்பும் அதில் இருக்குது. நீங்கள் இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பேசுகிறான், ஏன் சினிமா துறையில் அதை பேசுகிறான்? பல நடிகைகள் வந்து பேசுகிறாங்க, என்னைய வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாரு, இந்த வயசில் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. சில நடிகைகள் வெளிப்படையாம்மா உனக்கு சான்ஸ் வேணா நீ அட்ஜஸ்ட்மெண்ட்னு போ, இல்லைன்னா வேணான்ட்டு போ, என்னமோ ஒரு வேளை எங்கள் ஊர் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, உனக்கு விருப்பப்படா வீட்டில் போய் லஞ்சு சாப்பிடலாம் போயன்ற மாதிரி சர்வசாதாரணமாக பேசுகிறாங்கல்ல. அதால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து வெளி பொது வெளியில் பேசுவதும் ஒரு அநாகரிகம். அதை வந்து savukku shankar பெருமையாக பேசினார். மேபி அதுக்காக கூட இருக்கலாம். அது யாராக இருந்தாலும், இப்போ நீங்களாக இருந்தாலும், நான் உதயநிதி நிலையில் இருந்தால் கூட நானும் இதை தான் பண்ணுவேன். அதால் அவர் கொஞ்சம் அடக்கி வாசித்திருக்கலாம். அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் பேசுகிற விதம், அதிகாரிகளை வாடா போடான்றது, அதெல்லாம் ரொம்ப தவிர்த்திருக்கலாம் அவர். அதற்கு தான் இன்றைக்கி அரசு அவரை மாட்ட வச்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், உங்களுக்கு எங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.